தமிழர் பாமன் உறவுகளுக்கும் உலகெங்கும் வாழும் தமிழ் தேசிய அன்பர்களுக்கும் வணக்கம். இந்த காணொளியின் வாயிலாக கீழ்வெண்மணி படுகொலை பற்றியும் அது பற்றி ஐயா ஈவே ராமசாமி அவர்கள் கொடுத்த அறிக்கை பற்றியும் வாசித்து தெரிந்து கொள்ள உள்ளோம். கீழ்வெண்மணி படுகொலையும் ஈவேரா அறிக்கையும் 25/12/1968 அன்று ஆதிக்க சாதிவெறி பண்ணையடிமை முறைக்கு எதிராக போராடி வந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் 44 பேர் கீழ்வெண்மணியில் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டனர். இந்த நிகழ்வு அன்றைக்கு தமிழகத்தையே உலுக்கியது. கீழ்வெண்மணி போராட்டத்தை முன்னின்று நடத்திய சிபிஎம் கட்சி இக்கொடூர கொலைக்கு காரணமான கோபாலகிருஷ்ண நாயுடுவை கைது செய்து தண்டிக்குமாறு போர்க்குரல் எழுப்பியது. அப்போது கோபாலகிருஷ்ண நாயுடுவை கண்டிக்கவும் இறந்து போன தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவும் மறுத்தவர் ஈவேரா பெரியார் ஆவார். அது மட்டுமின்றி கலவரமூட்டிய சிபிஎம் கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று 28/12/1968 அறிக்கையும் வெளியிட்டார். இந்த அறிக்கை குறித்து சிபிஎம் கட்சியோ பெரியாரை கொண்டாடும் தலித் இயக்கங்களோ எவ்வித கருத்தும் சொல்வதில்லை. வெண்மணி படுகொலை நினைவு நாளில் ஈவேராவை முதன்மைப்படுத்தும் போக்குகள் கீழ்வெண்மணி போராளிகளை சிறுமைப்படுத்தும் செயலாகும். உண்மை நிலை தெரிந்தோ தெரியாமலோ பெரியாரை பயன்படுத்தும் அமைப்புகளுக்கு அவரது கீழ்வரும் அறிக்கையினை தொகுத்து தருகிறோம். எண் 1. சட்ட மீறுதல் மூலம் சத்தியாகிரகம் என்னும் சண்டித்தனம் மூலம் காரியத்தை சாதித்து கொள்ள மக்களுக்கு காந்தி என்று வழிகாட்டினாரோ அன்று முதலே மக்கள் அயோக்கியர்களாகவும் காலிகளாகவும் மாறிவிட்டார்கள். 2. நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்து 20 ஆண்டுகளில் நாட்டில் செல்வாக்கு பெறாத அயோக்கியத்தனம், அக்கிரமம், கொள்ளை, கொலைகாரத்தனம், நாச வேலைகள் செல்வாக்கு பெற்று விட்டபடியால் காந்தியார் கொல்லப்படுதல், காமராசர் கொலை முயற்சி, போலீஸ் அதிகாரிகளை கட்டி போட்டு நெருப்பு வைத்து கொளுத்தப்படுதல், நீதி ஸ்தலங்கள், ரயில் நிலையங்கள், பல வாகனங்கள் கொளுத்துதல் என வளர்ந்துவிட்டன. 3. கடைசி நடவடிக்கையாக நேற்று முன்தினம் தற்காப்புக்கு ஆக ஓடி ஒரு வீட்டுக்குள் ஒளிந்து கொண்ட ஆண் பெண் குழந்தைகள் உட்பட 42 பேர் பதுங்கிக் கொண்ட வீட்டை பூட்டி கொளுத்தி 42 பேரும் கருகி சாம்பலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவும் அரசியல் கட்சிக்காரர்களால் பட்டப்பகலில் வெட்ட வெளிச்சத்தில் வெளிப்படையாகவே செய்யப்பட்ட காரியங்களாகும்.
4. இன்றைய நிலை மாற வேண்டுமானால் காங்கிரசு, திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இரண்டு கட்சிகளைத் தவிர அரசியல் சம்பந்தமான எல்லா கட்சிகளையும் இல்லாமலாக்கிவிட வேண்டும். 5. எந்த கட்சி ஸ்தாபனம் ஏற்படுத்துவதானாலும் அரசாங்க அனுமதி பெற்று தொடங்க வேண்டும். கம்யூனிஸ்டுகள் என்கிற பெயரால் எந்த கட்சிக்கும் அனுமதி அளிக்கக்கூடாது. இப்போது இருப்பவைகளை தடுத்துவிட வேண்டும். 6. எந்த காரியத்திற்கும் சட்டமீறுதல் இருக்கக்கூடாது. மீறுவதை அசல் கிரிமினல் குற்றமாகவே பாவிக்கப்பட வேண்டும். 7. இப்படியான பல திருத்தங்கள் செய்தால்தான் இந்தியாவை இந்தியர் ஆளலாம். அதுவும் அந்நியர் ஆட்சி வாய்ப்பு ஏற்படும் வரைதான். இந்த நிலையில் நாம் நாட்டை நாம் தான் ஆள வேண்டும் என்பது அயோக்கியர்களும் காலிகளும் வாழத்தான் வசதி அளிக்கும். 8. தேசபக்தி என்பது அயோக்கியனின் கடைசி புகலிடம் என்று ஜான்சன் சொல்கிறார். மேற்கண்ட ஈவேராவின் அறிக்கையை படிப்பவருக்கு தலைச்சுற்றல் தான் வரும். ஏனெனில் அந்த அளவிற்கு வெண்மணிக்கு சம்பந்தமில்லாத உளறல்களே அதிகமாக உள்ளன. காந்தியார் சட்டமீறுதல் மூலம் மக்கள் அயோக்கியர்களாக்கி விட்டபடியால் நாடு முழுவதும் நாச வேலைகள் நடைபெறுகின்றன. இதன் காரணமாக கீழ்வெண்மணி படுகொலை நடந்துவிட்டது. இதற்கு காரணம் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதனால் அதனை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைப்பதுதான் ஈவேராவின் விரிவான அறிக்கையின் சாராம்சமாகும். கீழ்வெண்மணியில் மக்களோ கம்யூனிஸ்ட் கட்சியோ எந்த வன்முறையிலும் ஈடுபடவில்லை என்பதுதான் உண்மை. கீழ்வெண்மணியில் மக்களோ கம்யூனிஸ்ட் கட்சியோ எந்த வன்முறையிலும் ஈடுபடவில்லை என்பதுதான் வரலாறு அறிந்தோர் கூறும் உண்மை. 25/12/1968 அன்று மாலை 5 மணிக்கு வெண்மணி கிராமத்தைச் சேர்ந்த முத்துச்சாமி, கணபதி என்ற இரண்டு தாழ்த்தப்பட்ட விவசாய தொழிலாளர்கள் மிராசுதாரர் சவரிராஜ் நாயுடு வீட்டில் கட்டி வைத்து அடித்து துன்புறுத்தப்பட்டனர். அப்போது இருவரையும் விடுவிக்கும் போராட்டத்தில் மக்கள் ஈடுபட்டனர். அதில் கோபாலகிருஷ்ண நாயுடுவின் அடியாள் பக்கிரி என்பவன் இறந்து விடுகிறான். அதை கேள்விப்பட்டு கோபாலகிருஷ்ண நாயுடுவும் அவரின் ரவுடி கும்பலும் அங்கு வந்து சேர்ந்தது. போராடிய மக்களை ஆயுதங்களை கொண்டு விரட்டியது. அதன் பிறகு ராமையா என்பவரின் குடிசைக்குள் ஓடி ஒளிந்த போது கதவை பூட்டி ஈவு இரக்கமின்றி பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து கொளுத்தியது. அதில் 20 பெண்கள், 19 குழந்தைகள், 5 முதியவர்கள் துடி துடிக்க இறந்தனர். இதை மூடி மறைத்துவிட்டு மக்களையும் கம்யூனிஸ்ட் கட்சியையும் சாடுவதிலிருந்து கோபாலகிருஷ்ண நாயுடுவை ஈவேரா காப்பாற்ற முயல்வது அப்பட்டமாக தெரிகிறது.
கீழ்வெண்மணி படுகொலை என்பது ஒரு நாளில் நடந்த நிகழ்வல்ல. இது 25 ஆண்டு காலமாக வர்ணசாதி ஆதிக்கம், பண்ணையடிமை முறைக்கு எதிராக நடந்து வரும் நீண்ட நெடிய போராட்டமாகும். தாழ்த்தப்பட்ட மக்களின் வாயில் சாணிப்பாலை ஊற்றுவது, குருதி பீறிடும் வரை சவுக்கடி தருவது என்னும் காட்டுமிராண்டி கால கொடுமைகள் நிகழ்ந்தபோது அதற்கு எதிராக களப்பால் குப்பு, வாட்டக்குடி இரணியன் ஆகியோர் போராடி உயிர் நீத்தனர். பி. சீனிவாச ராவ் என்பவர் தலைமையில் மக்கள் போராடி ஓரளவு சித்திரவதைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர். இதனால் கலக்கமுற்ற ஆண்டைகளின் உச்சபட்ச தாக்குதல்தான் கீழ்வெண்மணி படுகொலையாகும். கீழ்வெண்மணி போராட்டம் என்பது வெறும் கூலி உயர்வு போராட்டம் அல்ல. கீழ்வெண்மணி போராட்டம் வெறும் கூலி உயர்வு போராட்டம் அல்ல. இது வர்ணசாதி ஆதிக்கத்திற்கு எதிரான போராட்டமும் கூட. எனவே உண்மை வரலாறு தெரியாமல் கீழ்வெண்மணி படுகொலை நினைவு நாளில் ஈவெராவை முன்னிறுத்துவது என்பது நேர்மையற்ற வரலாற்று மோசடியாகும். எனவே உண்மை வரலாறு தெரியாமல் கீழ்வெண்மணி படுகொலை நினைவு நாளில் ஈவெராவை முன்னிறுத்துவது நேர்மையற்ற வரலாற்று மோசடியாகும்.